இன்னென்ன குவாலிபிகேஷன் போன் ஃபிராவுனுக்கு ஒரு பொன் கிடைக்கிறதா இருந்தால் அவன் எப்படி தேர்ந்தெடுப்பான் கிட்டத்தட்ட நானூறு வருஷம் வாழ்ந்த ஒரு ஃபிராவ் எவ்வளோ அழகு எவ்வளோ அந்தஸ்து உள்ள பெண் எடுத்திருப்பான் அந்த பெண்ணுடைய பேர் என்ன தெரியுமா பெண்ணுடைய ஃபிராவுன மனைவிய பேர் என்ன ஆசியா என்ன அதான் ஆசியான்னு வைக்கிற நாங்கள் பிள்ளைகளுக்கு ஆசியா பின் து மசாஹிம் ஏன்னா ஃபிராவுண்ட மாமன பேர் மசாஹின் ஆசியாவை கல்யாணம் முடிச்சாச்சு இப்ப ஆசியாவை எப்படி வாழ வச்சிருப்பா ஃபிராவும் எங்களை புரிஞ்சல் மாதிரியா அவள் எந்த லெவல்ல வாழ்ந்து இருப்பார் ஆனா அம்மா ஆசியாவுக்கு எங்களுக்கு நேர் வழியை தந்தவா வழியை கொடுத்துட்டா அல்லா எத கொடுத்துட்ட கொடுத்துட்டா நேர் வழி தந்தா கவனமா இருக்கும் நேர்வழி கிடைச்சா இப்ப மாப்பிள்ளையா இஸ்லாமா மாப்பிள்ளையா கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் பிள்ளைகளை கொலை செஞ்சவன்

முடியல வாழ்ந்துடுறப்பன் ஒரு நாள் முடிய வாரும் பொழுது சீப்பு கீழே விழுந்துச்சு அப்ப உடனே பிஸ்மில்லான் அந்த பெண் என்ன சொல்லிதா என்ன சொல்ற சொல்லுங்க பிஸ்மில்லாண்டத்தோட மகள் கேட்டால் என்ன வாப்பா கடவுள் இல்லையா அல்லா உனக்கு கடவுள் அப்ப என்ன பிஸ்மி பிராவுன்னு தான் சொல்லணும் என்ன சொல்லணும் பிஸ்மி பிராவுன் இந்த பொம்புல பிஸ்மில்லாண்டத்தோட மகள் கேட்டால் அவ எந்த வாப்பா உண்ட கடவுள் இல்லையா இல்ல சொன்ன எந்த கடவுள் அல்ல போய் மகள் சொல்லிட்டா பிறவுண்ட் என்ன செஞ்சிருப்பா பிறவு அந்த முடிவார பெண் அந்த பிள்ளைகள் அவ்வளோ பேரையும் என்ன தாச்சில எண்ணெய கொதிக்க வச்சு கோழி பொறிக்கிற மாதிரி பொறிச்சு எடுத்தான் எல்லாரும் பொறிச்சா நாலு பேரையும் பொறிச்சான் அப்படி அப்படியே உயிர் பெய்து எல்லாரும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஆசையா

எந்த மனைவி இஸ்லாத்துக்கு வந்துட்டாள் என்ன செஞ்சா தெரியுமா ஆசியாவ நிர்வாணமாக்குறார் நிர்வாணமாக்கி ரெண்டு காலையும் ரெண்டு கையையும் கற்றார் இதுல நாலு கம்புல நாலு கம்ப வெயில்ல நாட்டி ரெண்டு கைய ரெண்டு கம்புல ரெண்டு கால ரெண்டு கம்புல கட்டி வெயில்ல வச்சிருக்கிறார் ஒரு துளி தண்ணி இல்ல இறி ஒன்று இஸ்லாத்த விடு இல்லைன்னா ஒன்னு கொலை செய்வேன் என்ன செய்யறது என்ன செய்யறது ஆசியா இருக்கிறா உறுதியா கடைசி கட்டமா போகுது பிறவுனுக்கு வேணும் இவனை சும்மா மௌத்தா உற்றப்பட ஒரு கல்லை கொண்டாந்து மனைவியில தலையில போடுறதுக்கு வார அனுப்ப இப்பதான் நல்லா குருவாங்க சொல்றேன் ضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب بن لي عندك بيتا في الجنة ഉദാണോ ഇപ്പൊ കേന്ദ്രത്തില

இந்த துவாவை கபூல் செய்து உடனே அல்லாஹ் சொர்க்கத்தை மாளிகையை கட்டினான் மாளிகையை கட்டி ஆசியாக்கு காட்டுறான் கண்ணுக்கு விளங்குது ஃபிராவுன் கல்ல கொண்டு தலையில போடுறான் தலையில கல்லு விழ முன்னால எல்லாம் உயிர் எடுத்துட்டேன் என்னை மிக்க சகோதரர் சகோதரிகளே எவ்வளவு பொறுமையா வாழ்ந்திருக்கும் அதுவும் இஸ்லாமிய குடும்பத்துல வந்த பொண்ணில இந்த பெண் ஆசியா குஃபூர் குடும்பத்துல வந்து அதுவும் ஃபிராவனுக்கும் மனைவியா வாழ்ந்து உயிரை உயிரமாச்சி சொர்க்கத்துக்கு போயிட்டான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான் என்ன மூணாவது நன்மாராயம் உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் தருவே அடைவோமா என்ன செய்யணும் அதுக்கு பொறுக்கும் உறுதியாதிக்கும் வேற சிந்தனை தலையில பூந்திடக்கூடாது ஒரு நாள் என்ன சிந்தனை வந்தாலும் இந்த சூறாவை முன்னு கெடுக்கும் மகாஷியா என்ன வாழ்க்கையில் இருக்குதா என்ன வெள்ளிக்கிழமை சும்மா போறோமா இல்லையா இமாம் ஓதுவார் கருத்து விளங்குமா இல்லையா எங்களுக்கு கருத்து விளங்கினதோடு நாங்கள் சரியான பாதைக்கு வந்துடுவோம்